இருந்துச்சு உலகத்துக்கு. இந்த உலகத்துக்கு என்னை அறிமுகப்படுத்திய என்னுடைய அன்பு ஆசான், தந்தைக்கு மேலானவர் எனது கொங்கராயபாளையத்தைச் சேர்ந்த என் குளஞ்சி பாரத பிரசங்கர் அவர்களுக்கும் இந்த பாடல் சமர்ப்பணம் மற்றும் ராமமூர்த்தி ஐயா அவர்களுக்கும். ஹலோ.
அங்கமது வெண்ணீர் கரகம் போன்று ஆடிய திருசூல கபாலமேந்தி
தாயே மலையனூர் அங்காள பரமேஸ்வரி.
அம்மா பம்பையது உடுக்கையது பகடையாடு இந்த பாங்கானமே மயனத்தில் பள்ளி கொண்ட ஓர் ஆயிரம் கோடி நிலவு அது அங்காளி உருவம்.
ஓர் ஆயிரம் கோடி நிலவு அம்மாங்காளி உருவா.
அது அங்காளி உருவம். இந்த அம்மாவாசை இரவில் மட்டும் அலங்கார உருவம். இந்த அமாவாசை இரவில் மட்டும் அலங்கார உருவம்.
ஆயிரம் கோடி நிலவு அம்மாங்காளி உருவா. இந்த அமாவாசை இரவில் மட்டும் அகோர உருவா. இந்த அமாவாசை இரவில் மட்டும் அகோர உருவா.
தாயே மலையனூர் அங்காள ஈஸ்வரி,
அம்மா தாயே மலையனூரா,
வாது செய்ய வந்தவர வதத்திடும் காளி.
அம்மா ஆதத்திட்ட காளி.
தாயே அம்மா, வாது செய்ய வந்தவர வதத்திடும் காளி. இந்த வல்லால வஞ்சகன கொன்னிட்ட நீலி, இந்த வல்லால வஞ்சகன கொன்னிட்ட நீலி.
ஆயிரம் கோடி நிலவு எங்க அங்காளி உருவா.
அது அங்காளி உருவம்.
அம்மா அம்மாவாசை இரவினிலே அகோர உருவா. அம்மா அம்மாவாசை இரவினிலே அகோர உருவா.
பிள்ளை வப்பு சூனிய எங்களை பீடித்து வாட்டுதம்மா அம்மா.
வெள்ளி வெம்பு சூனிய எங்களை பிடித்து மாட்டுதம்மா. எங்க அங்காளம்மா பேர சொன்னா பயந்து ஓடுதம்மா. எங்க அங்காளம்மா பேர சொன்னா பயந்து ஓடுதம்மா.
அம்மா ஆயிரம் கோடி நிலவு அம்மா உங்காளி உருவம்.
அது அங்காளி உருவா.
அம்மாவாசை இரவினிலே அகோர உருவா. அம்மா அம்மாவாசை இரவினிலே அகோர உருவா.
அண்ணே சக்தி என்ன, எங்க அம்மா இருக்கின்றாலே அங்காள பரமேஸ்வரி.
ஆ ஆ ஆ
அந்த அம்மா மலையனூர் மேல் மலையனூர் எல்லையில இந்த அம்மாவாசை இரவுல இந்த ஊஞ்சலில் ஆடும் பொழுது அந்த அம்மாவுடைய தோற்றம் எப்படி தெரியுமா?
சரிதான். ஆ ஆ எப்படி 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 எப்படி?
ஏய்,
ஊஞ்சல் இளங்காட்டு மாட்டு உள்ள சிலுக்குதம்மா.
அம்மா உள்ள சிரிக்குதம்மா.
அம்மா ஐயே அது ஊஞ்சல் இளங்காட்டு மாட்டு உள்ள சிலுக்குதம்மா. எங்க உள்ளத்தில நீ அமர்ந்தா மெய்யும் மறக்குதம்மா. எங்க உள்ளத்தில நீ அமர்ந்தா மெய்யும் மறக்குதம்மா.
அம்மா ஆயிரம் கோடி நிலவு எங்க அங்காளி உருவம்.
அது அங்காளி உருவா.
அம்மாவாசை இரவினிலே அகோர உருவா. எம்மா அம்மாவாசை இரவினிலே அகோர உருவா.
இந்த பொன்னஞ்சாட்சி பூங்கான அங்காள பரமேஸ்வரி இருக்கின்றாளே, அந்த அம்மா சிரிச்சா எப்படி இருக்கு தெரியுமா?
ஆமா, எப்படி இருக்கா?
புன்னகையில் சிரிப்பு சிரிக்கும் பூவாடை காளி.
அம்மா பூவாடைக்காரி.
அம்மா தாயே புன்னகையில் சிரிப்பு சிரிக்கும் பூவாடை காளி.
அம்மா பூவாடைக்காரி.
இந்த ஜெயக்குமாரும் பாடுகின்ற அங்கார நீ, இந்த ஜெயக்குமாரும் பாடுகின்ற அங்கார நீ,
அம்மா ஆயிரம் கோடி நிலவு அம்மா அங்காளி உருவம்.
அம்மா அங்காளி உருவா.
அம்மாவாசை இரவினிலே அகோர உருவா. அம்மா அம்மாவாசை இரவினிலே அகோர உருவா.
வல்லால பட்டணத்தை வாரி விட்டவளே,
அம்மா மாறி விட்டவரே
வல்லால பட்டணத்தை வாரி விட்டவளே.
விட்டவரே.
இந்த மலையனூர் எல்லையில கோவில் கொண்டவளே, இந்த மலையனூர் எல்லையில கோவில் கொண்டவளே.
ஆயிரம் நிலவு எங்க அங்காளி உருவா. அம்மா அம்மா வாச இரவினிலே அகோர உருவா. எம்மா அம்மா வாச இரவினிலே அகோர உருவா. அம்மா.
நமது குருவாகிய ராமமூர்த்தி கலை மாமணி நாடக ராமமூர்த்தி ஐயா முதலாம் ஆண்டு குரு பூஜைக்கு கள்ளக்குறிச்சியிலிருந்து வந்திருக்கும் ஐயா, உங்க பேரு? ஜெயக்குமார் சண்முக பிரியா. ஏன்னா இவ்வளவு அழகா பாடினாரு. உண்மையிலே இவருக்கு பிறவியிலேயே கண்ணு தெரியாது, ரெண்டு கண்ணுமே தெரியாது. அருமையா பம்ப வாசிக்கிறாரு, அருமையா பாடினாரு.
ஒரு சின்ன ஒரு வார்த்தை,
சொல்லுங்க ஐயா.
யாரும் தப்பா எடுத்துக்க வேணாம். அதாவது வந்து நான் எந்த மேடைக்கு போனாலும் ஒரு சில நபரை அறிமுகப்படுத்தணும்னு நினைப்பேன். அது எனக்கு ஒரு அந்த வாய்ப்பே கிடைக்காம போயிடுச்சு. அதாவது எனக்கு பிறவிலிருந்தே கண்ணு தெரியாது. நான் ஒரு சின்ன ஒரு வார்த்தை, ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து செகண்ட்.
ஐயா ஒரு நிமிஷம். பிறவிலே கண்ணு தெரியாது, நாங்க வாஸ்தவம் எங்களுக்கும் தெரியும். சக்தி அண்ணா சொல்லியிருக்காரு. இப்ப இந்த வெளி உலகத்தை காட்டு உங்க துணைவியார் யார் ஐயா?
அதாவது
ஐயா உங்க துணைவியாருக்கு என்ன ஒரு பாட்டுக்கிட்டு என்ன வச்சிருக்கீங்களா? பாடுங்க பாப்போம்.
அவங்கள ஒரு நிமிஷம் பாடி.
ஆ பாடுங்க.
அதாவது என்னையும் ஒரு மனிதனாக மதிச்சு, அதாவது நாங்க லவ் மேரேஜ் தான், என்னையும் ஒரு மனிதனாக மதிச்சு, அதாவது என்ன ஒரு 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 எத்தனையோ பொண்ணுங்க என்னை ஏமாத்திட்டு போயிருக்காங்க. அதனால கண்டிப்பாக நான் உன்னை தான் கைப்பிடிப்பேன். அவங்க வந்து பிஏபிஎல் வக்கீலுக்கு படிச்சிருக்காங்க, சண்முக பிரியா, அதாவது அவங்க வக்கீலுக்கு படிச்சிருக்காங்க. ஆனால் அதையெல்லாம் பொருட்படுத்தாம நான் ஒரு கை நாட்டுங்க, நிச்சயமா சொல்றேன், நான் ஒரு கை நாட்டு. எனக்கு எதுவுமே தெரியாது, இந்த பாடலை தவிர வேற எந்த ஒரு வேலைக்கும் போக மாட்டேன்.
அந்த சண்முக பிரியா பிஏபிஎல் அவர்களை மேடைக்கு வருமாறு நமது ராமமூர்த்தி கலை மாமணி ராமமூர்த்தி ஐயா குரு பூஜையில் மேடைக்கு வருமாறு வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம்.
மிஸ்டர் கண்டிப்பாக கம் டு the stage. வாங்க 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 வாங்க.
பாத்தீங்க ஐயா, கலைக்கு எது சொந்தம்? பணமா? சைலன்ஸ். பணமா? கலையா?
இல்ல
கலைக்கு எது சொந்தம்? கலைதான். ஏன்னா ஐயா சொன்னார், நான் ஒரு கை நட்டு
கை நாட்டுங்க.
நட்டு. அந்த அம்மா ஒரு வக்கீல், advocate, M A B L, love marriage. ஏம்மா இங்க வாங்க அம்மா.
வாங்க வாங்க வாங்க.
உண்மையில உங்கெல்லாம் நான் ஏன்னா நாங்க யாராரோ மேடையில கூப்பிட்டு அறிமுகப்படுத்துறோம், பாராட்டுறோம். ஆனா உங்களை வந்து நாங்க பாராட்டுறதுக்கு ரொம்ப விஷயம்.
வாங்க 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 இல்லைங்க.
ஏன்னா நாங்கெல்லாம் வந்து நடுத்தருல ஆடுறவங்க, பாடுறவங்க. இவரை எப்படி அம்மா சந்திச்சீங்க?
சொல்ல வேணாம் வேணாம்.
சொல்லு, உங்களுடைய வாழ்க்கை வரல சொல்லு.
இல்ல இல்ல வேணாம்.
இல்ல சொல்லுங்கம்மா, ரெண்டு ஒரு வார்த்தை, ரெண்டு ஒரு வார்த்தை,
பேசு பேசு.
ரெண்டு ஒரு வார்த்தை.
நான் வாயில பேச மைக்ல
ஆ ஆ பேச பேச.
இல்ல பேசு பேசுங்க.
மனசுதான் காரணம்.
அது எல்லாருக்கும் தெரியுற மாதிரி சொல்ல நல்லா இருக்குமே.
வாழ்க வளமுடன். இந்த அம்மா ஒரு வார்த்தை சொன்னாங்க, ஏன்னா மனசுதான் காரணம்.
காசு இன்னைக்கு வரும் நாளைக்கு போகும்,
பணம் இன்னைக்கு வரும், நாளைக்கு போயிடும், மனசு வராது.
ஆனா மனசு வராது.
அது
மனசுதான் காரணம். நான் வந்து இவர் இப்படி இருக்காரு சொல்லிட்டு நான் வந்து மேரேஜ் பண்ணாம இருந்தேனா, அது வந்து எனக்கு வந்து அவர் பாட்டு ரொம்ப பிடிக்கும்,
சந்தோஷம்,
அதால் வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நானாக தான் விருப்பப்பட்டு மேரேஜ் பண்ணேன்.
சந்தோஷம்.
மனசு தான் காரணம்.
என்றென்றைக்கும் உங்களதுடைய செஞ்சி கோட்டை ராதா தேசிக நாடக மன்ற மற்றும் எங்க குருவான கலை மாமணி ராமமூர்த்தி ஐயா ஆசைகள் என்றும் உங்களோடு குடும்பத்திற்கு உறுதுணையா இருப்பார் என்று ஆண்டவனை பிரார்த்திக் கொள்கின்றோம்.
ஐயா, அதாவது ஐயாவுக்கு ஏத்த ஒரு பாட்டு நான் இது முன்னாடியே எனக்கு சொல்லியிருந்தா நான் ஒரு பாட்டை எட்டு கட்டி பாடியிருப்பேன்.
ஆமா ஐயா, ஏன்னா நான் வரும்போது சொன்னாங்க, ஐயா நாங்க கள்ளக்குறிச்சியிலிருந்து ஒரு மூணு பேர் வருவோம், இந்த இந்த மாதிரி இந்த நிகழ்ச்சின்னு சொல்லியிருக்கேங்க.
ஆமா
நான் ஒரு பாட்டு இந்த ஐயாக்காக நான் ஒரு பாட்டு பாட போறேன்னு சொன்னாப்புல. ஏன்னா பக்கத்துல மலையனூர்ன்றதால மலையனூர் பாட்டு பாட்டாரு ஐயா. எங்க ஐயாவுக்கு எங்க குரு, ஏன்னா குருக்கு குரு, தந்தைக்கு தந்தை, சகோதரனுக்கு சகோதரன், நண்பனுக்கு நண்பன். அவர்களுக்காக ஒரு உங்களுடைய மனதிலிருந்து ஒரு பாட்டு.
சரிங்க ஐயா. ராமமூர்த்தி ஐயா, ஒரு நிமிஷம் நில்லுங்க. கன்னி தமிழ் காவியமே,
ஐயா கன்னி தமிழ் காவியமே,
கன்னி தமிழ் காவியமே, கட்டழகு ஓவியமே, எங்கள் குல தெய்வமே நீ அம்மாடி. நாளை இறந்து போன பிறகு எல்லாம் சும்மாடி.
கன்னி தமிழ் காவியமே, ஐயா கன்னி
கட்டழகு ஓவியமே, எங்கள் குல தெய்வமே நீ அம்மாடி, நாளை இறந்து போன ஜென்மமெல்லாம் சும்மாடி.
தெய்வமே நீ ஐயானே,
ஐயா மதிப்புக்குரிய சத்திய பிரகாஷ் சத்தியவேல் அவர்களே, எங்க ஐயா இருக்கின்றாரு ராமமூர்த்தி ஐயா, எத்தனை பேட்டுக்கு சாப்பாடு போட்டிருப்பாரு, இந்த இடத்துக்கு வர்றதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாரு.
ஆ ஆமா. ஆமா. ஆமா.
அந்த ஐயா இருக்கின்றாலே நாமெல்லாம் என்ன நினைச்சிட்டு இருந்தோம்?
ஆ ஆமா.
எட்டடுக்கு மாளிகையில் ஐயா ராமமூர்த்தி ஐயா, எட்டடுக்கு மாளிகையில் எழுதுகிறார் என்றிருந்தோம், கலையை எழுதி முடித்தாரையா யமலோகம் சென்றாரையா, எழுதி முடித்தாரையா யமலோகம் சென்றாரையா.
ஆ தண்ணி தமிழ் தன்னான தானே தன்னானே தானே நன்னானே தானானே தானே நன்னானே நன்னானே.
எங்க ஐயா படுத்தா எப்படி இருக்கும் தெரியுமா?
ஆ
பத்தடுக்கு மாளிகையில்
ஐயா
பத்தடுக்கு மாளிகையில் ஐயா படுத்திருந்தார் என்றிருந்தோம், படுத்து முடித்தாரையா பரலோக சென்றாரையா, படுத்து முடித்தாரையா பரலோக சென்றாரையா. தன்னாரே
தானே தானே தன்னானே நானே தன்னானே நானே நன்னே தன்னானே யா நன்னானே நானே நன்னே நன்னானே.
ஹலோ. கன்னித்தமிழ் காவியமே கட்டழகு ஓவியமே எங்கள் குல தெய்வமே நீ அம்மாடி, நாளை இறந்து போன பிறகு எல்லாம் சும்மாடி.
தன்னானே நானே நன்னே தன்னானே நானே நன்னே தன்னானே நானே நன்னே நானே தன்னானே நானே நன்னே நன்னானே.
சைலன்ஸ் சைலன்ஸ். பாத்தியா பாத்தியா பாத்தியா, நம்மளாம் ரெண்டு கண்ணு இருக்குது, எவ்வளவோ ஆடுறோம் பாடுறோம். ஏன்னா சகோதரர் இவர் நேத்தி இன்னைக்கு பழக்கம் இல்லை எனக்கு, பதிமூணு ஆண்டுகளாக இவர் பழக்கம்.
ஏன்னா என்னுடைய நிகழ்ச்சியில கூட இவரை நான் கொண்டு வந்தது கிடையாது. ஏன்னா சக்தி தான் வருவாப்புல. ஏன்னா ஐயா நண்பரை கூட்டுன்னு வாங்க. ஏன்னா ஒரே ஒரு நிகழ்ச்சியில ஒரு பாட்டு ஒண்ணு எங்களுக்கு குறையாகி போச்சு. அந்த பாட்டு என்ன பாட்டுன்னா, நாங்க தெரு மேல வந்தது துண்டு வந்ததை பாட்டு போயின்னே இருப்போம். ஏன்னா நான் பம்பக்காரங்க, நாங்க புராணம் எங்களுக்கு தெரியாது. புராணம் தெரியும், தெரிந்தாலும் ஊர்ல இருக்கிறவங்களுக்கு மாதிரி நாங்க போயிட்டே இருப்போம். ஆனா அப்படியாப்பட்ட நிலையில எங்கள் குரு ஆகிய கலை மாமணி ராமமூர்த்தி ஐயா அவர்களை ஒரு சந்தேகம் ஒண்ணு கேட்டேன். ஏன்னா குரு சா சாதா சரமா பேசுவான். ஏன்னா ஏன்னா நான் என்னடான்னுவார். ஏன்னா இந்த மாதிரி இந்த மாதிரி இந்த மாதிரி இந்த ஊருக்கு போற இந்த இடத்துல பவனிகள் எப்படி அப்படின்னு கேட்பேன். ஏன்னா பெரியவங்களுக்கு தான் தெரியும், நாலு மூளை எட்டு திக்க பவனிகள் தெரியாது. நமது குரு ஆகிய ராமஜோதி ஐயா சொல்லுவாப்புல, தம்பி மேடையில வந்து ஆறது பார்த்து பெருசு கிடையாது, இருக்கிறவங்க முகத்தை பார்க்கணும். அவன் நம்மளை பார்க்கறாங்களா, இல்ல வேற எங்கன்னா வேடிக்கை பார்க்கறாங்களா, இல்ல அவங்களுக்குள்ளே பேசுறாங்களா? அப்படியா மகாபாரத சொற்பொழி மகான் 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 பெரிய பெரிய மகான் ராமஜோதி ஐயா. ஏன்னா அவர்கள் அவரெல்லாம் நம்ம அறிவுரை தெரிஞ்சு இப்பொழுது ஐயா உங்க மனைவிக்காக ஒரு பாட்டு ஒண்ணு பாடணும்.
பாடி ஆகணும் ஜெயக்குமார.
உங்க தங்கச்சி தானே?
ஆமா.
ஐயா உங்க மனைவி கிடையாது, என் வீட்டு பொண்ணு.
இவங்களை நான் முத முதல்ல சென்னையில தான் சந்திச்சேன். இவங்களை சந்திச்ச பொழுது இது சினிமா பாட்டு தான் இருந்தாலும் உங்களுக்காக அவங்களுக்காக பாடுறேன்.
தண்ணீரே முகம் பார்க்கும் ஆகாயமே, நல்ல பன்னீரிலே நீராடும் பூந்தோட்டமே, இன்னார்க்கு இன்னார்தான் சாமி சொன்னதம்மா, கல்யாணம் வைபோகம் தன்னாலாகிமம்மா, இனி ஒன்ன விட்டு நான் வாழ ஆகாதம்மா. தண்ணீரிலே முகம் பார்க்கும் ஆகாயமே, நல்ல பன்னீரிலே நீராடும் பூந்தோட்டமே. உன்னிடத்தில் இத்தனை நாள் உண்மை ஒன்று மறைத்ததுண்டு, சின்னஞ்சிறு வயது முதல் எனக்கு ஒரு மனைவி உண்டு. கோபம் கொள்ள வேண்டாம் அம்மா, ஓய் தாங்கிக் கொள்ள வேண்டும் அம்மா. நல்லவன் என்று உன்னையே நினைத்தேனே, உண்மை அறிந்தே துடித்தே நான் தானே. போட்டதென்ன வேஷம், இனி போதும் போதும் மோசம். நான் சொன்ன சம்சாரம் எந்தன் சங்கீதம், இத கண்டு கொள்ள முடியாமல் ஆர்ப்பாட்டமா.
தண்ணீரிலே முகம் காட்டும் ஆகாயமே, இளம் பன்னீரிலே நீராடும்
ஆகாயமே.
இன்னார்க்கு இன்னார்தான் சாமி சொன்னதம்மா, சந்தோஷம் சங்கீதம் தன்னாலாகுதம்மா, இனி உன்னை விட்டு நான் ஆட ஆகாதம்மா.
அதேதானுங்க. ஆ ஆ ஆ ஆ.
தண்ணீரிலே முகம் காட்டும் ஆகாயமே.
நெஞ்சையெல்லும் பாடலிலே என்னை அள்ளி கொடுத்து விட்டு, நல்ல இசை தேடலிலே வேறதையும் மறுத்து விட்டு, என்னுடைய சங்கீத நீ ஓய், உன்னுடைய சரீரனா ஒன்றே ஒன்றுதான் இனிமேல் பிரியாது. அல்ல அல்ல தான் அமுதம் குறையாது. தெல்லு தமிழ் பல்லு உன் கண்ணில் உள்ள கல்லே, என்னாலும் உன்னதம் என்னை நீங்காது. இனி காலந்தோறும் ஓயாது ஆலாபனம். தண்ணீரிலே முகம் பார்க்கும் ஆகாயமே, நல்ல பன்னீரிலே நீராடும் பூந்தோட்டமே. இன்னார்க்கு இன்னார்தான் சாமி சொன்னதம்மா, கல்யாணம் வைபோகம் தன்னாலாகுமம்மா. இனி உன்னை விட்டு நான் வாழ ஆகாதம்மா, இனி உன்னை விட்டு நான் வாழ ஆகாதம்மா.
தண்ணீரிலே
முகம் காட்டும் ஆகாயமே, நல்ல பன்னீரிலே நீராடும் பூந்தோட்டமே. இன்னார்க்கு இன்னார்தான் சாமி சொன்னதம்மா, கல்யாணம் வைபோகம் தன்னாலாகும் அம்மா. இனி உன்னை விட்டு நான் வாழ ஆகாதம்மா. Thank you, thank you, thank you.
பேஷ் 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 பேஷ். பலே. எங்க நாட்டுப்புற கலைஞர் காக துணவையார் அவர்களுக்கு ஒரு பாட்டு பாடும்போது நம்ம நாட்டுப்புற கலைஞர் எப்படி வாசிக்கிறாங்களா பத்தியா?
Hello hello hello
நமது விழுப்புரம் மாவட்டம் திண்டிவன வட்டம் ஐயந்தோப்பு சுரேஷ் S A D கலை பயிற்சி பள்ளி பம்பை ஆசிரியர் அவர்களும், நமது உடுக்கை ஆசிரியர் விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி வட்டம் சத்தியமங்கலம் எஸ் ஏ டி கலை பயிற்சி பள்ளி உடுக்கை ஆசிரியர் தாஸ் அவர்களும்,
hello.
நமது விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி வட்டம் சத்தியமங்கலம் ஏசேடி கலை பயிற்சி பள்ளி சிலம்பு ஆசிரியர் வெங்கடேசன் ஆசிரியர் அவர்களாலும் மற்றும் நமது அமனம்பாக்கம் ராஜ்குமார் பாடல் ஆசிரியர் அவர்கள் முன்னிலையிலும் மற்றும் நமது, ஏன்னா எல்லாரையும் சொல்லிடலாம், நம்ம கிட்ட ஒரு காமெடி நடிகன் ஒருத்தன் இருக்கிறான்.
ஹலோ
பம்பைக்கு பம்பையும் அடிப்பான், சிலம்புக்கு சிலம்பு ஆடுவான், உடுக்கிக்கு உடுக்கி அடிப்பான்.
ஹலோ
யாருன்னா தம்பி உன் சொந்த பேர் சொல்லிட்டவா, உதயகம் எல்லாம் தெரியாது, சத்யராஜ் தான் நீ.
சத்யராஜ்
சத்யராஜ்.
பசா.
ஏன்னா எங்களுக்கெல்லாம் அவர் வந்து ஒரு உற்சாக நடிகர் அவர்கள் முன்னிலையிலும். ஏன்னா மாமா இப்படி முன்னவா, எங்க அண்ணன் சொல்லுவாப்புல, எங்க அண்ணன்னா யாருன்னு உங்களுக்கு தெரியாது, ராமமூர்த்தி அண்ணன் தான்.
ஆமாங்க,
சித்தப்பாக்கு சித்தப்பா, அண்ணனுக்கு அண்ணன்.
ஆமா
தம்பி என் ஊர்ல ஒரு சிலம்புக்காரங்கிறான்டா, அவங்ககிட்ட நீ வச்சு நீ அவனை இட்டுக்கடான்னுவார்.
ஹலோ.
ஏன்னா ஏன்னா ஒரு நாளைக்கு மட்டும் என்கிட்ட ஒரு ராத்திரிக்கு அனுப்பு, சம்பளம் எவ்வளவு நான் கொடுக்கறேன், அதை பார்த்து நாளைக்கு மறுநாள் வரட்டும்னுவேன். ஆனா குப்பை மாமா தெரியும், இவர் தான் குப்பை மாமா, இவர் தான் சிலம்புக்காரன் தெரியும். நடப்பாவனே தெரியாது. எனக்கு ரெண்டாயிரம் ரூபாய் சம்பளம்னா இன்னைக்கு ஆடுற வேலை இவருக்கு முந்நூறு ரூபாய் தான் கொடுப்பேன். காரணம் என்ன? பெரிய வித்வானா? ஒன்னும் கிடையாது. நான் வித்வானா? ஒன்னும் கிடையாது. பம்படிக்கிற வித்வானா? ஒன்னும் கிடையாது. ஏன்னா தாம்பலம் கொடுக்க வருவாங்க, ஐயா வணக்கம், வாங்க ஐயா உக்காருங்க, தண்ணி கொடுங்க, ஆயிரத்தி எட்டு கும்பிட்டு போடுவேன்.
ஆமா,
அந்த காசுக்கெல்லாம் நான் எடுத்துக்குவேன். என்ன மாமா என்கிட்ட நீ வேலைக்கு வந்தா எவ்வளவு சம்பளம் கொடுப்பேன்?
உண்மைதாங்க.
சத்தியமா முந்நூறு ரூபா தான் கொடுப்பேன். ஆனா என் சிலம்புக்காரன் தம்பி உங்ககிட்ட எவ்வளவு சம்பளம் தரேன்?
வாத்தியார், எனக்கா ஒரு நாளைக்கு வந்தாக்கா ரெண்டாயிரத்தி ஐநூத்தி ஐம்பது ரூபா.
ஆமா ரெண்டாயிரத்தி ஐநூத்தி ஐம்பது ரூபா தரேன்.
ஆமாங்க.
தம்பி எங்க மாமா பழைய காலத்து நடிகர், சிலம்பு நடிகர் எங்க மாமா.
ஆ யாரு இந்த ஊரிலே இந்த டிராமா கலைஞர் இத்தனைக்கும் அவர் வந்து பேரு புகழும் பெற்றவர், இந்த ஊரிலே கலைத்தொழில் பெற்றவர் யாரு?
ஆமா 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 ஆமா
அந்த ராமமூர்த்தி ஐயா கலை மாமணி.
ஆமா சிஷியனாக விளங்கக்கூடிய குப்ப நடிகர், சிலம்பு நடிகர்.
ஆமாங்க ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஆமாங்க ஆமா.
அப்படியாப்பட்ட நடிகர், அப்படியாப்பட்ட நடிகர் இந்த மேடையில நம்ம அறிமுகப்படுத்துறோம்.
ஆ
மாமா எங்க அண்ணன் சொல்லுவாப்புல, இன்னைக்கு தான் உன் வேலையை பார்த்துருக்கிறேன், உன் வேலையை மலையனூர்ல பார்ப்பேன். மலையனூர் வேலைலாம் வந்து பொம்மையில வச்சா போச்சு, புள்ளியில வச்சா போச்சு, அந்த மாதிரி வேலை. இன்னைக்கு தான் பார்த்தேன்.
ஆமா
பரவாயில்ல மாமா, நான் ஆயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறேன்னா உனக்கு ஐநூறு ரூபா கொடுக்கலாம்.
வாத்தியார்.
ஏன்னா இதுக்குன்னே மேடை ஸ்டேஜுக்குன்னே ஒரு பாட்டு பாடுறது ரெண்டு வாத்தியார் வந்துக்கிறாங்க. விண்ணம் உண்டி தாசு, அம்பனம்பாக்கம் சுரேஷ், அவங்க என்னதான் பாட போறாங்கன்னு பார்க்கலாமே. ஏன்னா நம்மளும் பம்பக்காரர் தான், சிலம்புக்காரர் தான், உடுக்காரர் தான். என்ன பாட போறாங்க பார்க்கலாம். சிறிது நேரம் இந்த கலை நிகழ்ச்சியை கண்டுகளிக்க அங்கங்கே இருக்கும் ஊர் பெருகளும் தாய்மார்களும் வாலிப நண்பர்களும் பக்த கோடி பெருமக்களும் ஊர் நண்பர்களும் வருக வருக என வருக வருக என அன்போடு அழைக்கின்றோம். இப்பொழுது எங்களது விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி வட்டம் சத்தியமங்கலம் எஸ் ஏ டி கலை பயிற்சி பள்ளி மாணவர்களால் சிறிது நேரம் கேளிக்கை விளையாட்டு நடைபெறும் என்பதை மிக
Hello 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 hello. உலகலா உணர்ந்து
ஆமா.
உலகலா
ஆஹா.
இந்த உலகலா உணர்ந்து
ஆமா.
ஓதுவர் கரியவன்
ஆஹா.
நில உலாவிய
ஆமா.
நிர்மலிவேணியல்
ஆ.
அழகில் ஜோதி அம்பலத்தில் ஆடுவான்.
ஆடுவா.
அழகில் ஜோதி அம்பலத்தில் ஆடுவான்.
ஆமா.
மனசிலம்படி வாழ்த்தி வணங்குவோமே.
ஆஹா. ஐயனே ஐயனே.
கருவுற்ற நாள் முதலாக
ஆமா.
கருவுற்ற நாள் முதலாக உள் பாதமே காண்பதற்கு
ஆமா.
கருவுற்ற நாள் முதலாக உன் பாதமே காண்பதற்கு உருகிற்று என் உள்ளமும் கிடந்து நானும் கிடந்து அளந்து எத்தொழிந்தே.
ஆஹா. ஆமா. ஆஹா. ஆமா. ஆஹா.
ஆஹா.
திருவொற்றி ஊரா திரு ஆலவாயா திருவாரூரா
ஆமா. ஆஹா. ஆ.
ஒரு பற்றும் எல்லாமை கண்டு ஒரு பற்றும் எல்லாமையை கண்டு இறங்காய் கச்சிட கம்பனே.
ஆமா. ஆஹா. ஆ, ஐயனே.
அப்பா, ஒரு தாயருடைய அங்கத்திலே முந்தி தவமிருந்து முன்னூறு நாள் சுமந்து பெற்றெடுத்து வளர்ந்து ஆளான பிறகுதான் நம்ம ஆம்பளை இல்லையா?
ஆமா. ஆமா வாத்தியார. ஆமா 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 ஆமா. ஆஹா.
அதன் பிறகு பல கல்விகளை கற்றி பல மொழிகளை கற்றி அப்படியெல்லாம் பேரெடுத்தார் நம்ம ராமமூர்த்தி ஐயா அவர்கள்.
ஆமா. ஆஹா. ஆமா ஆமா.
எப்பா, ஆமா, கருவுற்ற நாள் முதலாக அந்த கருவுளை உற்று இந்த உலகத்துக்கு வந்து அதன் பிறகு எப்படியெல்லாம் ஒரு கலை தொழில் ஈடுபட்டு பேரும் புகழும் எடுத்து இப்ப
உண்மையா. ஆ. ஆஹா. ஆமா. ஆஹா. ஆமா. ஆஹா. ஆமா.